இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். துஷ்டன் அக்கிரம உதடுகள் சொல்வதை உற்று கேட்கிறான், பொய்யன் கேடுள்ள நாவுக்கு செவி கொடுக்கிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனத்திலே அக்கிரமமாய் பேசுகிறவர்களை பற்றி அல்ல, பொய்களை பேசுகிறவர்களை பற்றி அல்ல, பதிலாக அக்கிரம உதடுகள் சொல்வதை கேட்கிறவர்களை பற்றியும் பொய் பேசுகிறவர்களுக்கு செவி கொடுக்கிறவர்களை பற்றியும் இந்த வசனமானது சொல்லுகிறது. சாதாரணமாக அக்கிரமமாய் பேசுகிறவர்கள் துஷ்டர்கள் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். கேடான பொய்களை பேசுகிறவர்கள் பொய்யர்கள் என்று சொல்லி அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த வசனத்திலே அக்கிரம உதடுகள் சொல்வதை உற்று கேட்கிறவன் துஷ்டன் என்றும் கேடான நாவுக்கு செவி கொடுக்கிறவன் பொய்யன் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. கேடானவைகளை பேசுகிறவர்கள் பொய்யர்களா என்று சொன்னால், ஆம், நிச்சயமாகவே அவர்கள் பொய்யர்கள், துஷ்டர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவைகளை கேட்கிறவர்களும் அந்த பொய்க்கு செவி கொடுக்கிறவர்களும் பேசுகிறவர்களைப் போலவே துஷ்டர்களும் பொய்யர்களுமாக இருக்கிறார்கள் என்பதை தான் இந்த வசனமானது சொல்லுகிறதாக காணப்படுகிறது. சாதாரணமாக அக்கிரம பேச்சுகளை கேட்கிறவர்கள், பொய்களை கேட்கிறவர்களும் செவி கொடுக்கிறவர்களும் நல்லவர்களைப் போல நடந்து கொள்கிறார்கள். அவர்களிடத்தில் எந்த தவறும் இல்லை. அவர்கள் மற்றவர்கள் பேசுகிறதை கேட்டு அவர்கள் உள்வாங்கிக் கொள்கிறார்கள். அவர்கள் கேட்டுவிட்டு போய்விடுகிறவர்களைப் போல நடந்து கொள்கிறார்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பேசுகிறவர்கள் இப்படிப்பட்ட துஷ்டர்களாய் இருக்கிறார்களோ அதே போல துஷ்டர்களாய் இவர்கள் இருக்கிறபடியினால்தான் அக்கிரம உதடுகளை உற்று கேட்கிறார்கள் என்றும் பொய் பேசுகிறவர்களை அவர்கள் கவனிக்கிறதின் காரணம் அவர்களும் பொய்யர்களாய் இருக்கிறார்கள் என்பதனால்தான் இப்படி நடக்கிறது என்பதை சொல்கிறார். இதை நானும் நீங்களும் கவனமாக கவனிக்க வேண்டும். ஒருவர் மட்டும்தான் குற்றவாளி, கேட்கிறவன் குற்றவாளி அல்ல என்று சொல்லி நினைக்க வேண்டாம். கேட்கிறவனும் கேடுகட்டவனாய் இருக்கிறதுனால்தான் அக்கிரமமான காரியங்களை உற்று கேட்டுக் கொண்டிருக்கிறான். அதில் அவனுக்கு மகிழ்ச்சி உண்டு. அது அவன் விரும்பி கேட்கிற ஒரு காரியம். காரணம், அவனுடைய இருதயம் அப்படிப்பட்ட துஷ்டம் நிறைந்ததாக தான் இருக்கிறது. பொய்களை அவன் விரும்புகிறான். அதனால்தான் பொய்களுக்கு செவி கொடுக்கிறவனாக காணப்படுகிறான். இது உண்மையான ஒரு காரியம். வேதம் சொல்லுகிற சத்தியமாக இருக்கிறது. நீங்கள் பொய்களை விரும்பி கேட்பீர்களானால், மற்றவர்களை பற்றி பேசப்படுகிற அவதூறுகளை விரும்பி கேட்பீர்களானால், ஒருவன் பேசுவது மற்றவர்களை பற்றி கதை கட்டுகிறான் என்பதை அறிந்திருந்தும் அதை சந்தோஷமாய் உட்கார்ந்து கவனிப்பீர்களானால், அக்கிரமமான பேச்சுகள் நடக்கிற இடத்திலே உட்கார்ந்து அதிலே களி கூறுவீர்களானால் நீங்களும் அப்படிப்பட்டவர்கள்தான் என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அதை இப்படியாக பாருங்கள். ஒருவேளை கேட்கிறவன் இல்லை என்று சொன்னால், அல்லது கேட்கிறவர்கள் நாங்கள் இவைகளை கேட்க மாட்டோம் என்று சொல்லிவிடுவோமானால் பேசுகிறவன் இல்லாமல் போய்விடுவான். காரணம், கேட்கிறவர்கள் இருக்கிறதுனால்தான் தன்னை பெரியவனாய் காட்டிக்கொள்வதற்காக, தனக்கும் அதிலே ஆதாயம் இருப்பதினாலே பேசுகிறவன் பேசிக்கொண்டே இருக்கிறான். அவதூறு பரப்புகிறவன் அவதூறு பரப்பிக்கொண்டே இருக்கிறான். கோல் சொல்லுகிறவன் கோல் சொல்லிக்கொண்டே இருக்கிறான். பொய்யை ஊதுகிறவன் ஊதிக்கொண்டே இருக்கிறான். விஷத்தை விதைக்கிறவன் விதைத்துக் கொண்டே இருக்கிறான். காரணம் என்னவென்று சொன்னால், கேட்கிறவர்கள் இருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, கேட்கிறவர்களும் துஷ்டர்களாயிருக்கிறார்கள், செவி கொடுக்கிறவர்களும் பொய்யர்களாக இருக்கிறார்கள் என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. நீதிமொழி இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே வாசிப்போமானால், அதிபதியானவன் பொய்களுக்கு செவி கொடுத்தால் அவன் ஊழியக்காரர் யாவரும் துன்மார்க்கராவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொய்களுக்கு நாம் செவி கொடுக்க கூடாது. ஒருவன் பொய் பேசுவானானால் அவனை பேச வைத்து நாம் கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடாது. ஒருவன் கதை விடுகிறவனாய் இருப்பானானால், மற்றவர்களை பற்றி அவதூறு பேசுகிறவனாய் இருப்பானானால், ஒருவன் கோல் சொல்லுகிறவனாக இருப்பானானால், அக்கிரமமான உதடுகள் உள்ளவனாக ஒருவன் நடந்து கொள்வானானால் அவனுக்கு நாம் செவி கொடுக்க கூடாது. அப்படி நாம் செவி கொடுப்போமானால் நம்மை பின்பற்றுகிறவர்கள் அனைவருமே துன்மார்க்களாக மாறிவிடுவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே வருகிற சினிமாக்களை பார்க்கிறோம், டிவியிலே வருகிற சீரியல்களை பார்க்கிறோம். அசுத்தமும் அக்கிரமமும் நிறைந்ததாக இருக்கிறது, வக்கிரமம் நிறைந்ததாக இருக்கிறது, ஆபாசம் நிறைந்ததாக இருக்கிறது, வன்முறைகள் நிறைந்ததாக இருக்கிறது. இவைகளுக்கு காரணம் என்ன என்று சொன்னால், அதை எடுக்கிறவர்களை நாம் குற்றம் சாட்டுகிறோம். அவர்கள் கேடுகட்டவர்களாய் இருக்கிறதுனால்தான் அவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை சினிமாக்களில் எடுத்து சமுதாயத்தை சீரழிக்கிறார்கள் என்று சொல்லி நாம் அவர்களை குற்றம் சாட்டுகிறோம். ஆனால் அவர்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டு என்னவென்று சொன்னால், மக்கள் இதை விரும்புகிறனால் தான் இதை எடுக்கிறோம், நாங்கள் இப்படி எடுக்காவிட்டால் மக்கள் இவைகளை பார்க்க மாட்டார்கள், நாங்கள் இதில் போடுகிற முதலீடு கூட எங்களுக்கு கிடைக்காது என்று சொல்லி அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஆம், பார்க்கிறவர்கள் இருக்கிறதுனாலே, பார்க்கிறவர்கள் அப்படி விரும்புகிறதுனால்தான் சினிமாக்களும் சீரியல்களும் எவ்வளவு வக்கிரமமான காரியங்களை திரையிலே கொண்டு வருகிறார்கள். அது நம்மையும் சீரழிக்கிறது, நம்முடைய பிள்ளைகளை சீரழிக்கிறது, சமுதாயத்தை சீரழிக்கிறது. அமைதலாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயம் வக்கிரமம் நிறைந்ததாக, வன்மம் நிறைந்ததாக, சண்டையிடுகிற சமுதாயமாக, ஆபாசம் நிறைந்த சமுதாயமாய் மாறிவிட்டது. இதற்கு காரணம் இதை எடுக்கிறவர்கள் மட்டுமல்ல, அதை பார்க்கிறவர்களும் தான் என்பது உண்மையாயிருக்கிறது. பத்திரிகைகளை பார்க்கிறோம், அசுத்தமான பத்திரிகைகள், பொய்யான கதைகளை எழுதுகிறவர்கள், சமுதாயத்திலே கலவரத்தை உண்டு பண்ணுகிற செய்திகளை பரப்புகிறவர்கள், பொய்யான காரியங்களை பரப்புகிறவர்கள். அவர்கள் அப்படி செய்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அதை பார்ப்பவர்களும் அதை படிப்பவர்களும் அதை விரும்புகிறபடியினாலே அதை அவர்கள் அப்படி செய்கிறார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். இதைதான் பரிசுத்த வேதாகமம் தெளிவாய் சொல்லுகிறது. பேசுகிறவன் மட்டுமல்ல, உற்று கேட்கிறவனும் செவி கொடுக்கிறவனும் துன்மார்க்கனாக பொய்யனாக இருக்கிறான் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அரசியல் இவ்வளவு கேவலமாக இருக்கிறதற்கு காரணம் மக்களும் கேவலமானவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதானே உண்மையான ஒரு காரியம். அரசியல்வாதிகள் கொள்ளையடிக்கிறார்கள் என்பதற்கு காரணம் மக்களும் அதிலே பங்கு வேண்டும் என்று கேட்கிறதுனாலும் பங்கு வாங்கிக் கொள்கிறதுனாலும் தானே. மக்கள் யோக்கியர்களாய் இருந்தால் அரசியல்வாதிகளும் யோக்கியர்களாய் மாறிவிடுவார்களே. அப்படியானால் ஒருவன் அக்கிரமம் செய்வது தொடர்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் மற்றொருவனும் அதற்கு உடந்தையாக இருக்கிறான் என்பதுதான் பரிசுத்த வேதாம் சொல்கிறது. இன்றைக்கு அநேக குடும்பங்களிலே பிரச்சனைக்கு காரணம் என்னவென்று சொன்னால், பேசப்படுகிற அவதூறுகளையும் கோல் சொல்லுகிறதையும் பொய்யான குற்றச்சாட்டுகளையும் கேட்கிறவர்கள் இருக்கிறபடியினால்தான் பிரச்சனைகள் அதிகமாகிறது. மனைவியை பற்றி சொல்லப்படுகிற பொய்கள், கணவனை பற்றி சொல்லப்படுகிற பொய்கள், இல்லாத காரியங்களை இருப்பது போல ஒருவன் பேசிவிட்டு போக அதை உண்மை என்று உற்று கேட்டு அதை நம்புகிறவர்கள் இருக்கிறபடியினால்தான் பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுகிறது. கணவன் தன் மனைவியை குறித்து சொல்லப்படுகிற காரியங்களை கேட்க மறுப்பானானா, மனைவி தன் கணவனை பற்றி சொல்லப்படுகிற காரியங்களை கேட்க மறுப்பாளானான், நிச்சயமாய் பேசுகிறவன் இல்லாமல் போய்விடுவானே, கோல் சொல்லுகிறவன் இல்லாமல் போய்விடுவானே, பொய்யை பரப்புகிறவன் இல்லாமல் போய்விடுவானே. அதை தான் வேதம் சொல்கிறது. இன்றைக்கு சபைகளிலும் ஏன் இந்த பிரச்சனை? இதே போல அக்கிரமமான காரியங்களுக்கு செவி கொடுக்கிறவர்கள் இருக்கிறபடியினாலே, அக்கிரமமான உதடுகளை உற்று கேட்கிறவர்கள் இருக்கிறபடியினால்தான் இன்னைக்கு அநேக தேவையில்லாத பிரச்சனைகள், அநேகருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை சீரழிந்து போவதற்கும் விழுந்து போவதற்கும் விலகி போவதற்கும் அதுதான் காரணமாக இருக்கிறது. கள்ள போதகர்களும் கள்ள உபதேசங்களும் எப்படி உருவாகுகிறது என்று சொன்னால், இரண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவி தின்னவுள்ளாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். கள்ள போதகர்கள் வந்து விட்டார்கள். பழைய ஏற்பாட்டிலே கள்ள தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள். இன்றைக்கு போதகர்கள் எல்லாம் இப்படிப்பட்டவர்களாய் மாறி போய்விட்டார்கள் சொல்லி நாம் அநேக நேரத்திலே அவர்களை குற்றம் சாட்டுகிறோமே. ஆனால் பரிசுத்த வேதாம் சொல்லுகிற உண்மை என்னவென்று சொன்னால், ஜனங்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள மனமற்றவர்களாயிருக்கிறார்கள், பொறுக்க மனதில்லாதவர்களாயிருக்கிறார்கள். கடினமான உபதேசம், கண்டித்து உணர்த்துகிற உபதேசம், பாவத்தை குறித்து பேசுகிற செய்திகள் ஜனங்களுக்கு விருப்பமில்லை. ஒரு பொழுதுபோக்காக பேச வேண்டும், கேலியாக பேச வேண்டும், சிரிப்பு காட்டுவது போல பேச வேண்டும், அப்பொழுதுதான் நன்றாயிருக்கிறது என்று சொல்லி நினைக்கிறபடியினாலே இன்னைக்கு அநேக போதகர்கள் ஜனங்கள் விரும்புகிறபடியினாலே அப்படி தங்களை மாற்றிக்கொண்டவர்களாக இருக்கிறார்கள். நான்காம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், எல்லாரும் அவைகளுக்கு சாய்ந்து போனார்கள். ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார், நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷ வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட காரியங்களை இழுப்புண்டு போகாதவர்கள் தெளிவுள்ளவர்களாயிருந்து அதற்குரிய தீங்கையும் அவர்கள் அனுபவித்து சத்தியத்திலே நிலைத்திருக்கிறார்கள். அவர்கள் சொற்ப பேராயிருக்கிறார்கள். ஆனால் பெரும் திரளான போதகர்கள் எப்படிப்பட்டவர்களாய் மாறி போனார்கள் என்று சொன்னால், எதை ஜனங்கள் விரும்புகிறார்களோ அதை செய்கிறவர்களாய் மாறி போனார்கள். இரண்டு பக்கமுமே குற்றம் இருக்கிறது. சத்தியத்திற்காய் நிற்க வேண்டுமானால் தீங்கு அனுபவிக்க வேண்டும். அநேகர் அதை விரும்ப மாட்டார்கள். அவர்கள் பக்கம் நிற்பவர்கள் சொற்ப பேராயிருப்பார்கள். இரண்டு பக்கமும் தவறு இருக்கிறது என்பதைதான் பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறதா இருக்கிறது. அதை தான் நீதிமொழியில் பதினேழாவது அதிகாரம் நான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம். துஷ்டன் அக்கிரம உதடுகள் சொல்லுவதை உற்று கேட்கிறான், பொய்யன் கேடுள்ள நாவுக்கு செவி கொடுக்கிறான் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நானும் நீங்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? யாரையோ குறை சொல்லி நாம் தப்பிக்கொள்ளலாம் என்று எண்ணுகிறோமா? நாம் எப்படிப்பட்டவர்களை கேட்க விரும்புகிறோம்? எப்படிப்பட்டவர்களை கேட்கிறவர்களாய் இருக்கிறோம்? பேசுகிறவர்களை மட்டும் குறை சொல்லுகிறது அல்ல வேதம், கேட்கிறவர்களும் குற்றவாளிகளாய் இருக்கிறார்கள் என்பதுதான் பரிசுத்த வேதாம் சொல்கிறது. நம்மை சோதித்து பார்க்கலாம். பொய்யை பேசுகிறவர்களுக்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. புரணி பேசுகிறவர்களுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இடம் கொடுக்க கூடாது. கேடானவர்களை பேசுகிறவர்களை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அப்படி ஒவ்வொரு மனிதனும் செய்யும் பொழுது இப்படிப்பட்ட காரியங்களை பேசுகிறவர்கள் இல்லாமல் போய்விடுவார்கள். அப்படி கேட்கிறவர்களாய் இருப்போமானால் நாமும் அப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்றும், அப்படிப்பட்டவர்களை நாம் உற்சாகப்படுத்துகிறோம், நாமும் துன்மார்க்களாய் இருக்கிறோம் என்றுதான் வேதம் சொல்கிறது. நம்முடைய வாழ்க்கையை சோதித்து பார்க்கலாம். இந்த வசனத்தின் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையிலே தவறு உண்டு என்று காணப்படுமானால் அதை நாம் சரிப்படுத்திக் கொள்வோம். அதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.